Steve Robinson அவர்கள் முன்பாக வந்து தன்னுடைய தாயாரோடு உள்ள நெருக்கமான உறவுகளை குறித்து சிறிது நேரம் நம்மோடு சாட்சி பகர்வார்.
கர்த்தர் பலப்படுத்துவார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பேசு பேசு பேசு. கர்த்தர் உன் வாயில வார்த்தை வைப்பார். பேசு.
மம்மி என்னோட ரொம்ப அன்பா இருப்பாங்க.
நீ பேசு.
ஊழியத்துல எப்படி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதே நேரத்துல வீட்லயே வந்து என்னெல்லாம் பண்ணுவோம், அப்பா சொன்னாங்க காலைல எழும்பும்போது அவங்க ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பா எழும்பி ஃபோன் பண்ணி கூப்பிடும்போது நான் பைபிள் எழுதிட்டு வருவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் லேட்டாக தான் எழும்புவேன், ஒரு 10:30 மணி. அப்போ கால் பண்ணும்போதும் ஜூமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே வந்து காஃபி பிரேக்ஃபாஸ்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ ஆஃபீஸ் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரேயருக்கு போயிடுவாங்க. ஈவினிங் நான் லேட்டாக தான் வருவேன். 11, 12, 1 o'clock ஆனாலும் முழிச்சிருப்பாங்க. வந்து கதவை திறந்து விடுவாங்க.
Praise God.
சின்ன வயசுல அவங்க ட்ரிண்டா சொன்ன மாதிரி வசதி ரொம்ப கிடையாது. ஆனால் அந்த மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணதே இல்லை. அம்மா சொல்லி சொல்லி தான் தெரியும். பால் கூட அவங்களுக்கு ரொம்ப வாங்க முடியாதனால அடிக்கடி சொல்லுவாங்க, தண்ணி ஊற்றி இது பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே ஃபீல் பண்ணதே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்தோம், ரொம்ப ஜாலியாக இருந்தோம். ஸ்கூல் காலேஜ் எதுவுமே நீ இதை தான் பண்ணணும், நீ ஊழியம் பண்ணணும், அந்த மாதிரி எந்த ப்ரெஷர் பண்ணதே இல்லை. என்ன இவ்வளோ மார்க் வாங்கணும் எதுவுமே இல்லை. நான் கஷ்டப்பட்டு படிப்பேன். அப்பவும் வந்து 10th exam முன்னாடி கூட நீ ஒன்றும் படிக்க வேணாம், நீ சும்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கவலையே படாத, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. டெங்கு 2 முறை வந்துச்சு சின்ன வயசுல. அப்பவும் அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து நல்லா பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனால் அம்மாவுக்கு தெரியும் அவங்க ஒரு நாள் இறந்துருவாங்க அப்படின்னு. ரொம்ப வருஷமாக அவங்களுக்கு தெரியும். என்கிட்ட வந்து ட்ரினிடாட்டையும் சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால ஆண்டவர் ஸ்தோத்திரம், அவங்களுக்கு அவ்வளோ நாள் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனாலும் சந்தோஷமாகவும் இருக்கு.
மோகன்சி அங்கிள், வின்சென்ட்ராஜ் அங்கிளோடெல்லாம் திருப்பத்தூர் போகும்போது அம்மா என்னை அவங்க போகும்போதெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போய், நான் எதுவும் பேச மாட்டேன், ஆனால் அம்மா பார்த்தாலே சந்தோஷமாக இருக்கும். ஊழியக்காரங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாம் ஜவதேர் அங்கிள் எங்கே இல்லை, நான் நினைக்கிறேன் ஹெவனில் அவங்களும் அங்கிளும் உட்காந்து பைபிள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க தேர்ட் பேஸ் மேக்கர் வைக்கும் போது டிஜிஎஸ் அங்கிளோட கால் பண்ணி அவங்க ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க. அப்போ அங்கிள் அவங்களுக்கு ஜோம் பண்ணி கவலைப்படாத, பேஸ் மேக்கர்லாம் ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து ஜோம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ரொம்ப அந்த மாதிரி ஊழியக்காரங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நீங்களாம் வந்து ரொம்ப அம்மா இழக்கிறதா எனக்கு ஒரே பயம் ரொம்ப நாளாவே. நான் தனியாக அதுக்கப்புறம் எப்படி இருக்க போறேன்னு தெரியாம இருந்துச்சு. ஆனால் எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதையும் அம்மா இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஸோ நான் தனியாக இருக்க மாட்டேன். நீங்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த 3 நாள் நான் அதில் தனியாக இல்லை, நாங்கள்லாம் தனியாக இல்லை, எங்களோட ஃபேமிலி, பாஸ்டர்ஸ், இவாஞ்சலிஸ்ட், மற்ற ஊழியத்தில் வரவங்களும் இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப தைரியமாக இருக்குது. Thank you. So எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க.
Thank you. God bless.
ஒரே ஒரு சாட்சியை சொல்லிடுறேன். ஒரு நாள் ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக நான் வரும்போது வந்துட்டு இருந்தேன். அப்போது எப்பவுமே அம்மா முழிச்சிருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரே மனசில் ஒரு பாதிப்பு, எனக்காக ரொம்ப ஜோம், எனக்காக கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்பா வந்து கம்யூனிகேஷனில் பயங்கர ஸ்ட்ராங், நான் அவங்களுக்கு டோட்டல் ஆப்போசிட். கால் பண்ணால் ரொம்ப அடிக்கடி எடுக்க மாட்டேன். ஆனால் அவங்க ஆனாலும் கால் பண்ணி கால் பண்ணி எனக்காக ப்ரே பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அப்போது நான் வரும்போது எனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அந்த ஹைவேல. அது ரொம்ப மோசமான ஆக்சிடென்ட். கார் கவுந்து கம்ப்ளீட்டாக இதாகிடுச்சு. கவுந்திருந்த கார்லேருந்து தான் நான் வெளியே வந்தேன். ஆனால் எனக்கு கர்த்தர் கிருபையில் ஒரு ஸ்க்ராட்ச் கூட ஆகலை, ஒரு சுத்தமாக எதுவுமே இல்லை. எல்லாரும் டிரைவர் எங்கே டிரைவர் எங்கன்னு தேடும்போது நான் பக்கத்தில் இருந்து நான் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நைட்டெல்லாம் அம்மா உட்காந்து எனக்காக ப்ரே பண்ணிட்டு, அப்பா வந்தோடனே என் மேலே பயங்கரமாக கோவமாக இருந்தாங்க, என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு. ஆனால் வீட்டுக்கு போகும்போது அம்மா அப்படியே கெட்டி பிடிச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப அழுது எனக்கு ப்ரே பண்ணி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அம்மாவுடைய ப்ரேயர் தான் என்னை இவ்வளோ நாள் கொண்டு வந்திருக்கு.
நல்ல ஒரு சாட்சியை மகன் Steve Robinson மூலம் நீங்கள் கேட்டீங்க. பாருங்க, தாய் எவ்வளவு காரியம் செஞ்சிருக்கிறாங்க. தன்னுடைய வேலையை முடித்து used to come around 11 o'clock or 12 o'clock and midnight 1 o'clock. அப்போ வரும்போது கூட மகனோடு இருந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய உணவு என்ன மகன் சாப்பிடுவான் என்று கேட்கும்போது என்ன அவங்க எப்போ தூங்குவாங்கன்னு தான் தெரியலை. காலையில் அதிகாலையிலையும் ஜெபிக்க பழக்கமுடைய ஒரு நல்ல குணசாலியான ஸ்திரீ. அநேக காரியங்கள் அதுவும் நம்மளுடைய வாழ்க்கையில் இன்று நாம் அதே காரியங்கள் கேட்டாலும் நம்ம எந்தெந்த இடத்துல வீக்காக இருக்குமோ அந்த இடத்துல அக்காவினுடைய நினைவாக நம்ம அதை ஒரு டெடிகேட் பண்ணி நம்மளும் அந்த வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நல்ல குணங்களை பெற்றுக்கொள்வோம்.